தனுசு ராசி அன்பர்களே, இந்த மாதத்திலே சூரிய பகவான், செவ்வாய் பகவான் உங்க ராசியிலே சஞ்சரிக்கிறார். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கிற ஒரு மாதமாகவே அமைகிறது. பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதி உங்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசியிலே சஞ்சரிக்கிறார். அது சிறப்பை தானே தரும். உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தான அதிபதியான செவ்வாய் பகவான் உங்கள் ராசியிலே சஞ்சரிப்பதினால் விடாமுயற்சியுடன் ஈடுபட்டு நீங்கள் செயலாற்றி எந்த பணியா இருந்தாலும் வெற்றி காணுகிற ஒரு சூழ்நிலையே இந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது. லாபாதிபதி சுக்கிரன், உங்கள் ராசிக்கு லாபாதிபதியாக வருகிறவர் சுக்கிரன், 11வது வீட்டுக்கு அதிபதி. அவர் சாதகமாக இருப்பதனால் கணவன் மனைவிக்குள் ஒரு பிரிவு நிலை ஏற்பட்டாலும் அந்த நிலை மாறி மீண்டும் இணைகிற ஒரு சூழ்நிலை இந்த மாதத்திலே நிலவுகிறது. உங்கள் ராசிக்கு லாபாதிபதியாக சுக்கிர பகவான் இருப்பதனாலும் அவர் சஞ்சாரம் உங்கள் ராசியிலே வருகிற இருக்கின்ற காரணத்தினால் கணவன் மனைவிக்குள் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருந்தாலும் இந்த மாதத்திலே வேறுபாடுகளை களைந்து மீண்டும் கணவன் மனைவிகள் இணைவதற்கான ஒரு சூழ்நிலை இந்த மாதத்திலே நிலவுகிறது என்றால் அது மிகையல்ல. மேலும் இந்த மாதத்திலே பாக்கிய ஸ்தானத்திலே கேது பகவான் சஞ்சரிக்கிறார். பாக்கிய ஸ்தானத்திற்கு அதிபதி உங்கள் ஸ்தானத்திலே இருக்கிறார். ஆனால் பாக்கிய ஸ்தானத்திலே கேது பகவான் இருக்கிறார். சில தடைகள் தாமதங்கள் பொருளாதார நிலைகளில் ஏற்படலாம். நீங்கள் விழிப்புடன் செயலாற்றினால் இந்த மாதம் ஒரு சிறந்த ஒரு மாதமாகவே அமைகிறது. நீங்கள் இந்த மாதத்திலே முருகப்பெருமானை வழிபாடு செய்து வர இந்த மாதம் உங்களுக்கு ஒரு முன்னேற்றமான மாதமாகவே அமையும்.